ஆசை அறுமின்கள் ஆசை அறுமின்கள் ஈசனோடு ஆயினும் ஆசை அறுமின்கள். ஆசை படபட ஆய்வரும் துன்பங்கள் ஆசை விடவிட ஆனந்தமாமே. எப்போது நமக்கு நிறைமனம் வருகிறதோ அப்போதுதான் நமக்கு அமைதி நிலை கிட்டும். நிறைமனம் வர இது வேண்டும் அது வேண்டும் என்று ஆசைப்படுவதை சீரமைக்கும் முன் நம்மிடம் என்னவெல்லாம் இருக்கிறது என்று சிறிது ஆராய்ச்சி செய்வது நல்லது. முதலில் நமக்கே நமக்கானது நமது மானிட உடல். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்கிறார் ஔவையார். அவ்வளவு முக்கியமானது நமது மானிட சரீரம். நமது உடலை போன்ற தொழிற்சாலையை எத்தனை கோடி கொடுத்தாலும் எத்தனை விஞ்ஞானிகள் சேர்ந்தாலும் உருவாக்க முடியாது. அவ்வளவு அற்புதமான அமைப்பு இந்த உடல். இதயம், நுரையீரல் நாம் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை ஓய்வே இல்லாமல் வேலை பார்த்து கொண்டே இருக்கிறது. ஜீரண மண்டலத்தை பற்றி மகரிஷி அவர்கள் கூறும்போது நாம் உண்ட உணவு 7 தாதுக்களாக மாறி நாம் வாழ வழி செய்கிறது என்று குறிப்பிடுவார்கள். மற்ற உள் உறுப்புகளும் நாம் ஏதும் செய்யாத போது கூட அதனதன் வேலைகளை செம்மையாக செய்து நம்ம வாழ வழி செய்கிறது. இவ்வளவு நேர்த்தியான மானிடம் சரீரம் கிடைத்த நாம் ஏன் வீணாக அது வேண்டும் என்று ஏங்குவதும் இது கிடைக்கவில்லையே என்று வருந்தவும் வேண்டும்? மருத்துவமனைக்கு, அதுவும் அரசு மருத்துவமனைக்கு சென்றால் நோயின் வேதனையால் நோயாளிகள் படும் அவதி, அழுகை, புலம்பல் சொல்லி மாளாது. பார்க்கும் நமக்கும் அவர்கள் வேதனை தொற்றிக்கொள்ளும். இப்போது திரும்பவும் நமது நோயில்லாத சுத்தமான உடலை பாருங்கள். ஏன் அது இல்லை இது வேண்டும் என்ற ஆதங்கம்? சிலர் சொல்கிறார்கள், நாங்கள் மனநிறைவோடு இருக்கதான் செய்கிறோம், ஆனால் புற உலகம் எங்களை தடுமாற வைக்கிறதே. பெரிய பெரிய பேனர்கள், விதவிதமான நகைகள், ஆடைகள் அணிந்த பெண்கள், கடைகளில் எண்ணிலடங்காத பொருட்கள், விதவிதமான உணவுப் பொருட்கள் எல்லாவற்றையும் பார்க்கும்போது அவை வேண்டும் என்ற எண்ணம் எழுகிறது. வாங்க போதுமான வசதி இல்லாததால் மனம் துயரடைகிறது. இதற்கு என்னதான் வழி? ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் ஆசையை நாம் சீரமைத்து கொள்ளலாம், அதை ஒழுங்குபடுத்தி கொள்ளலாம் என்பார். ஆசையை ஒழுங்குபடுத்தினால் வாழ்வு வளம் பெறும் என்பார். ஆசையை அடக்கினால் அது பதுங்கிக் கொண்டு வேறு வேறு துன்பங்கள் உருவாகும். ஆராய்ந்தால் பிறந்த இடத்திலேயே அது ஒடுங்கும். ஆசை நிறைமானமானால் மற்ற எல்லா நலன்களையும் பெறுவது எளிதாக சாத்தியமாகி வாழ்வின் லட்சியமே நிறைவேறிய ஒரு உணர்வு உண்டாகும். ஆசையின் இயல்பை அறிந்து அதை நலமே விளைவிக்கத்தக்க வகையில் பயன்படுத்தி ஒழுங்குபடுத்திவிட்டால் அதுவே ஞானமாக மலரும். திருச்சிற்றம்பலம்.